வணக்கம். நாம் தொடர்ந்து வெளியிடும் இந்த மகாபாரத பெருங்காவிய தொடரில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பகுதியில் அர்ஜுனனும் கர்ணனும் தங்களை ஒருவருக்கு ஒருவர் நேருக்கு நேர் என்று கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருந்தும் அவர்கள் பயன்படுத்திய அஸ்திரங்கள் பயனற்று செயலிழந்து கீழே விழுந்தன. இதற்கு காரணமான பரசுராமர் அங்கே வர்றாரு. மேற்கொண்டு என்ன நடந்தது அப்படின்ற பதிவை தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பரசுராமர் அந்தணர்களுக்கு மட்டுமே வில்வித்தை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர். ஆனால் கர்ணனோ சத்திரிய வம்சத்தைச் சேர்ந்தவன். அவன் வில்வித்தையில் தேர்ச்சி பெற்று மிகச்சிறந்த ஆளாக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்தணன் வேடம் பூண்டு பரசுராமரிடம் வில்வித்தை கற்று தேர்ச்சி பெற்று முதல் மாணவனாக திகழறான். இப்படி வில்வித்தையில் சிறந்து விளங்கும் கர்ணன் மீது பரசுராமருக்கு ஒரு பிரியமும் மதிப்பும் உண்டாகுது. அதனால் கர்ணனின் மடியில் ஒரு நாள் பரசுராமர் தலை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாரு. அப்பொழுது ஒரு மிகப்பெரிய கருவண்டு ஒன்று கர்ணனின் தொடையை கடித்து துளைத்து கொண்டு உள்ளே போகுது. வலி பொறுக்க முடியாம வண்டை விரட்டினா தொடை அசையும், தொடை அசைந்தா குருவின் தூக்கம் கலைஞ்சிரும் அப்படின்றதுனால வண்டு தன் தொடையை எவ்வளவு துளைத்தாலும் அந்த வலியை பொறுத்து கொண்டு அமைதியாக இருக்கிறான் கர்ணன். அப்போ வண்டு துளைத்த தொடையிலிருந்து பீரிட்டு வழிந்த ரத்தம் பரசுராமரின் கையில் படவே பதைத்து எழுந்து பரசுராமர் கர்ணனை முறைச்சு பார்க்கிறாரு. அப்போ பரசுராமரின் உள் மனசுல கர்ணன் மேல ஒரு சந்தேகம். ஒரு வண்டு தன் தொடையை கடித்து உள்ளே துளைத்து சென்று கொண்டிருக்கும் அளவுக்கு வலியை பொறுத்து கொண்டிருப்பவன் உண்மையில் அந்தணனாக இருக்க முடியாது, இவன் ஒருவேளை சத்திரியனாக இருக்கக்கூடும் என்ற எண்ணத்தில், நீ யார், உண்மையை சொல், உன் குலம் என்ன, கோத்திரம் என்ன அப்படின்னு விசாரிக்கிறாரு. கர்ணனும் வேறு வழி இல்லாமல் பயத்தில் உண்மையை சொல்கிறான். நான் உங்ககிட்ட வில்வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் அந்தணன் போல் மாறுவேடம் பூண்டு உங்ககிட்ட வில்வித்தையை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு கடும் கோபம் அடைந்த பரசுராமரோ, பொய் சொல்லி என்கிட்ட வில்வித்தை கற்றுக்கொண்ட உனக்கு தக்க சமயத்தில் இது பயனற்று போகும் அப்படின்னு சாபம் கொடுக்கிறாரு. அந்த சாபத்தினாலேயே கர்ணனது அனைத்து அஸ்திரங்களும் பயனற்று போகவே அவன் செயலிழந்து நிற்கிறான். அப்போ தன்னை சபித்தவர் குருநாதர் பரசுராமர் என்றாலும் அவர் நிற்கும் திசையை நோக்கி வணங்கி நிற்கிறான். அப்போ தர்மத்தை நிலைநாட்ட நடந்து கொண்டிருக்கும் இந்த குருட்சேத்திர போரில் கிருஷ்ண பகவானின் சதியால் கர்ணனின் தேர் புதையுண்டு நிற்கிறது. செயலற்று நிற்கும் கர்ணனின் தேரை சீர்படுத்த முனைந்து கொண்டிருக்கும் கர்ணனின் பலம் குறைந்து காணப்படும் அந்த சமயத்தை கவனித்த கிருஷ்ண பகவான் அர்ஜுனனை நோக்கி, கர்ணன் மீது சராமாரியாக அம்பு மழையை தொடர்ந்து செலுத்து கொண்டே இரு அப்படின்னு சொல்கிறாரு. அர்ஜுனனும் கர்ணனின் உடல் மறையும் அளவுக்கு அவன் மீது அம்பை தொடர்ந்து செலுத்து கொண்டே இருக்கிறான்.
அவன் உடலில் இருந்து ரத்தம் பீரிட்டு பெருக்கெடுத்து வழிந்தோடுது. இருந்தாலும் இதே ரத்தம் மற்றொருவர் உடலில் இருந்து பெருக்கெடுத்து ஓடனா கண்டிப்பாக இந்நேரம் அவர்கள் உயிர் பிரிந்திருக்கும். ஆனால் கர்ணன் உடலில் இருந்து இன்னும் உயிர் பிரியாமல் இருக்க காரணம் அறியாதவனா மதுசூதனன். அதனால் அர்ஜுனனிடம், அர்ஜுனா கொஞ்சம் பொறு, உனக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பகவான் அந்தணர் வேடம் பூண்டு கர்ணனிடம் சென்று அவரிடம் யாசகம் கேட்டு நிற்கிறாரு. கர்ணா, நான் மேருமலையில் இருந்து வருகின்றேன். நீ தான தர்மத்தில் சிறந்தவன், வாரி வழங்கும் வள்ளல் பரம்பரையைச் சேர்ந்தவன் என்று கேள்விப்பட்டேன். நான் ஒரு மிகப்பெரிய ஏழை, அதனால் உன்னிடம் யாசகம் கேட்டு வந்திருக்கேன். உங்கிட்ட உள்ளதில் சிறந்த பொருள் ஏதாவது ஒன்று கொடுத்து என் ஏழ்மை நிலையை போக்கேன் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு கர்ணனும், என்னிடம் மிகச்சிறந்த பொருள் எதுவாயிருந்தாலும் நீங்கள் கேட்டு வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அந்த மாயவனும், நீ இதுவரை செய்த தான தர்மத்தின் மூலம் விளைந்த புண்ணிய பலன்கள் அனைத்தையும் எனக்கு தானமாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கர்ணனும் மிக சோகமான குரலில், அந்தணரே, என்னிடம் மிகச்சிறந்த பொருட்கள் இருந்த அந்த சமயத்தில் நீங்கள் யாசகம் கேட்டு என்கிட்ட வரல. நான் உயிர் பிரிய காத்து கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் கேட்கும் இந்த சிறிய பொருளை உங்களுக்கு தானமாக கொடுக்கறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னவன் தன் மார்பில் தைத்திருந்த அம்பை பிடுங்கியவன் அதிலிருந்து வழிந்த ரத்தத்தை தன் உள்ளங்கையில் பிடித்து தான் செய்த தர்மத்தின் பலனாக விளைந்த பலன்கள் அனைத்தும் உம்மையே சாரும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் பகவான் கையில் தானமாக வழங்கிடுறான். அதுக்கு மற்றொரு காரணமும் உண்டு. அது என்னன்னா, கர்ண பகவான் இதுவரை செய்த தர்மத்தின் பலனே அவன் உயிர் இதுவரை பிரியாமல் கெட்டியாக பிடித்து வைத்திருந்ததற்கு ஒரு காரணம். இந்த தர்மத்தின் பலனை அவன் உடலில் இருந்து அவன் நீங்க பெற்றாலே ஒழிய அவன் உயிர் அவன் உடலை விட்டு பிரியாது என்பதை முழுமையாக உணர்ந்தவர் அந்த மாயக்கண்ணன். அதனாலேயே கர்ணனிடம் சென்று அவன் செய்த தானத்தின் சிறப்பு பலன்களை கிருஷ்ண பகவான் தானமாக வாங்கி கொண்டார். இருந்தாலும் கிருஷ்ண பகவான் மனதில் ஒரு மிகப்பெரிய சோகம். அதனால் கர்ணனிடம், கர்ணா, உனக்கு வேண்டும் வரத்தை கேள் அப்படின்னு சொல்கிறாரு. கர்ணனும், நான் எத்தனை கொடிய பாவங்கள் செய்திருந்தாலும் ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்திருந்தாலும் அந்த நிலைமையிலும் என்னிடம் யாசகம் கேட்டு வந்து நிற்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கும் மனநிலையை எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறான். இதனை கேட்டதும் கிருஷ்ண பகவானுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா ஒருவேளை கர்ணன் என் எதிரில் நிற்கும் எதிரி அர்ஜுனனை நான் கொல்ல வேண்டும், என் நண்பனும் எனக்கு செஞ்சோற்று கடன் செய்து உதவி செய்த துரியோதனனுக்கு நான் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தா கிருஷ்ணனால் மறுத்திருக்க முடியுமா? ஆனால் தர்மத்தின் தலைவன் கர்ணன் அவ்வாறு கேட்கல. அவன் சூழ்நிலை கைதியாகி துரியோதனனுக்காக செஞ்சோற்று கடன் தீர்க்க அவனுக்காக உயிர் துறக்க துணிந்தவன்.
இப்பொழுதும் தன் நண்பனுக்காக உயிரையும் கொடுக்கப் போகிறான். இதை கேட்டதும் கிருஷ்ண பகவான் தன் அத்தை மகன் கர்ணனை அணைத்து கொண்டார். அவர் வடித்த கண்ணீர் கர்ணனை அபிஷேகிப்பது போல் இருந்தது. கர்ணா, நீ கேட்ட வரத்தை தந்தேன். நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் இப்பொழுது போல் அப்பொழுதும் சிறந்த தான தர்மங்களை செய்து மோட்சமடைவாய் அப்படின்னு வாழ்த்துறாரு. அதன் பின்பு கிருஷ்ண பகவான் தன் சங்கு சக்கரம் கதாயுதம் ஏந்தி தன் விஸ்வரூப தரிசனத்தை கர்ணனுக்கு அளிக்கிறாரு. இந்த காட்சியை தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள், ஏன் போர்க்களத்தில் இருந்த அனைத்து மானிடர்களும் கண்டு களித்தனர். உலகத்தில் ஓரிடத்தில் ஒரு நல்லவர் இருப்பார் எனில் அவர் பொருட்டு அனைத்து இடத்திலும் மழை பெறுவது போல கிருஷ்ண பகவானின் விஸ்வரூப தரிசனம் வாரி வழங்கும் அந்த நல்லவனால் பாவிகளுக்கு கூட கிருஷ்ண பகவானின் தரிசனம் கிடைத்தது. அந்த காட்சியைக் கண்டு கர்ணன் மிகவும் பரவசம் அடைந்தான். நாராயணா, பத்மநாபா, மதுசூதனா, திரிவிக்ரமா அப்படின்னு நாராயணனின் பல நாமங்களை போற்றி புகழ்ந்த கர்ணன், நாராயணா, உன்னை மேலும் என்ன வார்த்தைகள் சொல்லி புகழ்வேன்? மருத மரங்களுக்கு இடையே சென்று கந்தர்வர்களுக்கு வாழ்வளித்த பெருமாளே, துளசி மார்பில் அணிந்தவனே, திரண்ட தோள்களை உடையவனே, இந்த குருட்சேத்திர போரில் துரியோதனனுக்காக நான் பட்ட செஞ்சோற்று கடன் தீர்க்க தர்மர் முதலான உற்ற தம்பிகளை எதிர்க்க துணிந்தேன். தவறு செய்த எனக்கு உன் விஸ்வரூப தரிசனம் எனக்கு கிடைக்கப்பெற்றதென்றால் நான் முற்பிறவியில் செய்த பலனே அன்றி வேறு என்னவாக இருக்க முடியும்? நான் பெற்ற பாக்கியத்தை இந்த உலகத்தில் யார் பெற்றுள்ளனர் என்று நாராயணனை புகழ்ந்தான். கிருஷ்ண பகவானுக்கோ மனம் தாங்கவில்லை. கர்ணா, உன்னிடம் உள்ள கவச குண்டலங்களை வாங்கி வரும்படி இந்திரனை அனுப்பியதும் நானே. உன்னிடம் உள்ள நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை அர்ஜுனன் மீது ஏவக்கூடாது என்று உன் தாய் குந்தியிடம் சத்தியம் வாங்கி வரச் சொன்னதும் நானே என்று அனைத்து உண்மைகளையும் உடைத்துவிட்டு மீண்டும் தேர்ச்சாரதியாகி அர்ஜுனனின் தேரில் ஏறி அமர்ந்து கொண்டார் கிருஷ்ண பகவான். அதுக்கப்புறம் கிருஷ்ண பகவான் அர்ஜுனனிடம், பார்த்தா, இதுதான் சரியான சமயம். சூரியன் மறைய இன்னும் சிறிது நேரமே இருக்கின்றது. மீண்டும் உனது அம்பை சராமாரியாக செலுத்து அப்படின்னு சொல்றாரு. அதுவரையில் கீழே விழுந்து கிடப்பவன் தனது சகோதரன் என்று அறியாத அர்ஜுனனோ தன் எதிரி வீழப்போகிறான் என்ற மகிழ்ச்சியில் அஞ்சரீகம் என்ற மிகவும் கொடிய அம்பை எடுத்து கர்ணன் மீது செலுத்துறான். அது கர்ணன் மீது மிகவும் கொடூரமாக பாய்ந்து அவனை குற்றுயிரா ஆக்குது.
தனக்கு துன்பம் செய்தால் ஒரு முனிவர் அவர்களுக்கு எப்படி சாபம் விடுத்தால் அது உடனே பலிக்குமோ அதுபோல் அர்ஜுனன் விட்ட அம்பு அவனது உடலை தைத்து மிகவும் பாதிப்புக்குள்ளான அந்த சூழ்நிலையிலும் கிருஷ்ண பகவான் அவனுக்கு அளித்த அந்த விஸ்வரூப தரிசனம் அவன் கண்களுக்குள் நிழலாடுது. அதனால் அவனுடைய இறுதிக்காலம் கிருஷ்ண பகவானின் திருநாமங்களை சொல்லியபடியே இருந்தது. ஒருவன் அவன் வாழும் காலங்களில் எந்த அளவுக்கு கெட்ட எண்ணங்கள் படைத்திருந்தாலும் கெட்டது செய்திருந்தாலும் அவன் இறக்கும் தருவாயில் அவனுக்கு பிடித்த இறைநாமங்களை சொல்வதன் மூலம் அவன் செய்த குற்றங்களின் தண்டனைகள் குறைக்கப்படுவதும் மன்னிக்கப்படுவதும் உண்டு. இதற்கு கர்ணனின் வாழ்க்கை ஒரு உதாரணம். கர்ணனின் இறுதிக்காலம் குந்தி தேவிக்கு அசிரீரி மூலம் தெரிவிக்கப்பட்டது. இதனால் பதறி அடித்து ஓடி வந்த குந்தி தேவியோ போர்க்களத்திற்குள் ஓடி வந்து கர்ணனை தன் மடியில் கிடத்தி கொண்டு, என் மூத்த மகனே, என் அன்பு செல்வமே, நீதான் எனக்கு மூத்த பிள்ளை. உனக்கு பிறகு பிறந்த 5 பிள்ளைகள் தான் பாண்டவர்களாவார்கள். அது மட்டுமல்ல, துரியோதனனின் தம்பிகள் கௌரவர்கள் உட்பட உனக்கு 100 தம்பிமார்கள் உண்டு. ஒருவேளை இந்த போர் வராமல் இருந்திருந்தாலோ அல்லது தேவர்கள் சதி செய்யாமல் இருந்திருந்தாலோ நான் உன்னிடம் உண்மையை சொல்லியிருப்பேன். நீயே இந்த உலகத்தின் தலைவனாகவும் இருந்திருப்பாய். மழை தரும் மேகமே வெட்கப்படும் அளவிற்கு நீ தான தர்மங்கள் செய்வதில் சிறந்து விளங்கியவன். ஆனால் நீயோ இன்று இந்த உலகை விட்டு பிரியப் போகிறாய். உன் பிரிவை என்னால் தாங்க முடியவில்லையே என்று கதறி துடித்த குந்தி தேவியின் தலைமுடி அவிழ்ந்து தரையில் கிடந்தது. அப்பொழுது அவள் உடலில் இருந்து பால் சுரந்தது. அந்த பாலை கர்ணனுக்கு புகட்டினாள். குந்தி தேவிக்கு அன்று கர்ணன் குழந்தையாக பிறந்த அந்த சமயத்தில் பால் கொடுக்க முடியாமல் வேழையில் வைத்து ஆற்றுக்குள் தள்ளிய துர்ப்பாக்கியசாலிக்கு இன்று கர்ணனுக்கு தன்னுடைய பாலை கொடுத்து அவள் திருப்தி அடைந்தாள். இப்படி தாய்ப்பாலை குடித்து மரணத்தை சந்தித்த ஒரே ஜீவன் கர்ணன் மட்டுமே. இன்றும் இறக்கும் தருவாயில் உள்ளவர்களுக்கு பசும்பால் கொடுப்பது புண்ணியம் என்று செய்யும் இந்த வேலையை இறப்பிலோ அல்லது இறப்பிற்கு பின் மறுநாளோ சிதையின் மீது தெளிப்பதற்காக பயன்படுத்தப்படும் பாலை கொடுக்கும் பசுவை மாதாவிற்கு இணையாக கோமாதா என்று அழைக்கின்றோம். கர்ணனைப் போன்ற தான தர்மங்கள் செய்வதில் சிறந்து விளங்காமல் போனாலும் ஓரளவுக்கு சராசரி தர்மவானாகவாவது இருக்க வேண்டும் என்பது மகாபாரதம் நமக்கு இப்பொழுது உணர்த்தும் பகுதியாகும். தாய்ப்பாலை குடித்து உயிர் பிரிந்த கர்ணனோ ஒரு ஒளி பிழம்பாக மாறி தன் தந்தை சூரிய தேவனை சென்றடைந்தான். அவனோ தன் மகன் பிரிந்த துக்கம் தாங்காமல் மேற்கு கடலில் மூழ்கி மறைந்தான். அதன் பின்பு கர்ணன் வைகுண்ட லோகத்தை அடைந்த பொழுது அங்கிருந்த தேவர்கள் அவனை ஆரவாரமாக வரவேற்பு கொடுத்தார்கள். தந்துபி என்ற இசையையும் முழங்கினார்கள். ஆனால் இங்கு நண்பனின் இழப்பை தாங்க முடியாத துரியோதனனோ கண்கலங்கி தவித்து போய் நின்றான்.
கர்ணா, என் அன்பு நண்பனே, நீயும் என்னை விட்டு போய்விட்டாயா? இனிமேல் இந்த ராஜ்யம் எனக்கு எதற்கு? இந்த போர் எதற்கு? யாருடைய துணையுடன் நான் இந்த ராஜ்யத்தை ஆளப்போகிறேன்? 99 தம்பிமார்களையும் இழந்து விட்டேன். இப்பொழுது உன்னையும் இழந்துவிட்டு யாருடைய துணையைக் கொண்டு இந்த ராஜ்யத்தை நான் ஆள வேண்டும்? பீமனை ஒழித்து கட்டும் பணி மட்டும் எனக்கு இல்லாவிட்டால் இப்பொழுதே நானும் உன்னுடன் வந்து சேர்ந்திருப்பேன். இப்பொழுதே பீமனை ஒழித்து கட்டிவிட்டு நானும் உன்னை வந்து சேர்ந்து விடுகிறேன் என்று கதறினான். பாண்டவர்களோ தங்கள் தாய் ஏன் கர்ணனை தன் மடியில் கிடைத்து கொண்டு அழுகிறாள் என்று திகைத்தவர்கள் தன் தாய் குந்தியிடம் எதிரி கர்ணனை ஏன் தங்கள் மடியில் வைத்துக் கொண்டு கதறி அழுகின்றீர்கள் என்று கேட்க, தாய் குந்தி தேவியோ கர்ணனே உங்களின் மூத்தவன், என் முதல் மகன் என்று கண்ணீர் வழிய கதறினாள். பாண்டவர்களோ இதுவரையில் தாங்கள் எதிரி என்று நினைத்து கொண்டிருந்த கர்ணனே தங்களது மூத்த அண்ணன் என்று நினைத்து கதறி துடித்தார்கள். இவரையா நாங்கள் எதிரி என்று நினைத்து கொண்டிருந்தோம். இவர் ஏன் எதிரிகள் பக்கம் இருந்து கொண்டு எங்களை விரோதம் பாராட்டியிருக்க வேண்டும்? இவர் ஒருமுறை சொல்லியிருந்தால் போதுமே, இந்த உலகையே அவருக்கு அர்ப்பணித்திருப்போமே என்று கதறி துடித்தார்கள். தங்களது மூத்த அண்ணனை எதிரி என்று நினைத்து அவர் அழிய காரணமாக இருந்துவிட்டேனே அப்படின்னு அர்ஜுனன் கதறி துடிக்கிறான். தன் அண்ணனை கொன்று இந்த பதவியும் இந்த ராஜ்ய சுகமும் தங்களுக்கு தேவையா என்று பாண்டவர்கள் கதறி துடிக்கிறாங்க. இப்படி தங்களது மூத்த மகன் கர்ணன்தான் என்று தங்களிடம் உண்மையை உரைக்காத காரணத்தால் பாண்டவர்கள் தங்கள் தாய் குந்தி தேவி மீது கடும் சினம் அடைந்தாங்க. இப்படி கடும் சினம் அடைந்த பாண்டவர்கள் தாய் குந்தி தேவியை என்ன செய்தாங்க அப்படின்றத இந்த பதிவை தொடர்ந்து வரும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி.